ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாருமே இந்த வார்த்தையை நீங்க கேட்டு பார்க்கணும். நமக்கு தொடர்ந்து ஓடக்கூடிய ஒரு இருதயம் வேணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில அப்படின்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தொடர்ந்து போகிறதுக்குரிய விருப்பமே இல்லாம இருக்கிறவங்க, இனி என்னத்தை போய், இனி என்னத்தை போய், எனக்கு அப்படியெல்லாம் விருப்பமே இல்லை, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இனி என்ன நான் போகணும், இனி என்ன போய் பிரயோஜனம். அதான் எலியா சொன்னது போல, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கலும் நல்லவன் அல்ல. நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன், அவங்க இப்படிதான் ஜெபம் பண்ணுவாங்க. போதும் ஆண்டவரே, போதும், பட்ட பாடு போதும், அவமானம் போதும், இதுக்கு மேல என்ன வேணும், என்ன பேசாம எடுத்துக்குங்களேன், என்ன பேசாம சாகடிச்சுக்குங்களேன், நான் போய் அப்படின்னெல்லாம் நிறைய பேரு கேட்டுட்டே இருக்கிறாங்க. இல்ல ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த தவறை ஒரு காலத்துல ஆண்டவருடைய பிள்ளைங்க செய்யவே கூடாது. உங்க வாயில இந்த வார்த்தை வரவே கூடாது. கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க ஆயுசை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு கர்த்தர் ஆயுசை கொடுத்து அந்த கடைசியில ஆண்டவர் தான் உங்களை எடுத்துக்கணுமே தவிர, ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மரணம் வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கணும். நான் ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு அருமையான ஒரு தேவனுடைய ஊழியக்காரர், டிபிஎம் திருச்சபையில உள்ள ஒரு தேவ மனுஷன். அவங்க யாருமே மருந்து உபயோகிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம். ஆனா அந்த விசுவாசத்தை ஆண்டவர் கனம் பண்ணி ஆண்டவர் அவங்களுக்கு பூரண சுகத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. அவங்க ஒவ்வொருத்தருடைய விசுவாச அளவுக்கு தகுந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அவர்களுக்கு தருகிறார். அதான் ஒரு பாஸ்டர் ஒரு விசை இந்த வீசிங்னால ரொம்ப கஷ்டப்பட்டாராமா. அப்போ அந்த வீசிங் ரொம்ப அதிகமா இருந்ததுனால அவர் ஊழியத்துக்கு போனதுக்கு அப்புறம் அந்த வீசிங் வந்துச்சாமா. அவரு ஆண்டுடைய சமூகத்துல விடாப்பிடியா ஜெபம் பண்ணாராமா. நான் ஊழியத்திற்கு வந்திருக்கிறேன், எனக்கு எப்படி இந்த வியாதியை நீங்க அனுமதிச்சீங்க, இது எடுத்தே ஆகணும்னு சொல்லி உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கு அவருக்கு பரிபூரணமான சுகத்தை கொடுத்து, அதுக்கு பிறகு அந்த வியாதி திரும்ப வருமான்னு சொல்லி பனியில போய் நைட்டு முழுக்க உட்கார்ந்து டெஸ்ட் பண்ணாராமா. திரும்ப அந்த வியாதி வரவே இல்லையாமா. அப்போ அவங்க நல்ல விசுவாச வீரர்களா இருக்கிறார்கள். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை திடீரென்று அவர் கை அவருக்கு பலவீனப்பட்டுருச்சு. இந்த கையில சுகர் வியாதியினால இந்த கை முழுவதுமாக செயலிழக்கிற போல ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ அவர் படுத்த படுக்கையானார். எத்தனையோ பேர் அவரிடத்துல சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம், நீங்க வந்து வாங்க அப்படின்றாங்க. அவர் சொல்லிட்டாராமா, கர்த்தர் எனக்கு ஜீவனை கொடுத்துட்டாருன்னா நான் உயிரோட இந்த காரியத்துல இருந்து ஊழியம் செய்வேன், எடுத்துட்டாருன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அவருக்குள்ளேயே ஒரு எண்ணம் வந்துருச்சான், இல்ல நம்மள ஆண்டவர் சீக்கிரமா எடுத்துக்குவார் போல தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் திருச்சபையில அனௌன்ஸ் பண்ண சொன்னாராமா. என்னன்னா, எங்கிட்ட ஜெபம் பண்ண வர்றவங்க எல்லாருமே ஜெபம் பண்ண வரலாம், ஒரு நாள்ல இத்தனை பேருக்குன்னு அலோவ் பண்ணி அவர் வந்து படுத்த படுக்கையா கிடக்கும் போது ஒரு அசிஸ்டண்ட்டை பக்கத்துல வச்சு தன்னுடைய கையை தூக்க முடியாத அந்த கையை தூக்கி அவங்க தலை மேல வச்சு பிளஸ் பண்ணி அனுப்புனாராமா. எத்தனாயிரம் பேர் அவர் பிளஸ் பண்ணாரோ அவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதம் இருந்துச்சாமா. அதற்கு பிறகு அவர் மரித்து போனார். அப்போ நிறைய தேவனுடைய ஊழியக்காரருக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இருந்திருக்கு. பரவாயில்ல, கிறிஸ்து எனக்கு ஜீவன் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. அந்த மரணம் வரைக்கும் அவங்க தொடர்ந்து ஓடி இருக்காங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு மன தைரியம் வேணும். நிறைய பேருக்கு பதட்டமா இருக்குது, பயமா இருக்குது. நான் எங்க தொடர்ந்து ஓடுவேனா, என் ஓட்டத்தை வெற்றியா முடிப்பேனா? இல்ல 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 இல்ல, உங்கள் ஓட்டம் முடிகிற வரைக்கும் நீங்க இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நான் தொடர்ந்து ஓடுவேன், தொடர்ந்து ஓடுவேன். என் ஓட்டத்தை பாதி வழியில நிப்பாட்ட மாட்டேன். என் செயலை பாதி வழியில நான் நிப்பாட்ட மாட்டேன். எது வந்தாலும் மதிலை தாண்டுவேன், எது வந்தாலும் தடைகளை தாண்டுவேன், எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நான் கடைசியில எனக்கு ஜீவ கிரீடம் கிடைக்கிற வரைக்கும் நான் தொடர்ந்து ஓடுவேன். யாரோ ஒருத்தருடைய மனசு ஒருவேளை இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்கலாம், நீ தொடர்ந்து போக மாட்டே, உன் ஓட்டம் முடிச்சுக்கோ, உன் லைஃப்பை பண்ணிக்கோ, இந்த வேலையை முடிச்சுக்கோ, இல்லை இல்லை இந்த ஊழியத்தை முடிச்சுக்கோ, இதுக்கு மேல என்னத்தை, இதுக்கு மேல என்ன பண்ண போறேன், இதெல்லாம் இவ்வளோ சாட்சியெல்லாம் கெட்டு போனதுக்கு அப்புறமா, இந்த பணமெல்லாம் போனதுக்கு அப்புறமா, இந்த பலமெல்லாம் போனதுக்கு அப்புறமா, இனி நீ எழும்ப முடியாதுன்னு உங்க மனசு திரும்ப திரும்ப சொன்னாலும் இப்போ நீங்க எல்லாம் அர்ப்பணிங்க. ஆண்டவரே, இல்லை, நான் இன்னைக்கு தற்பரிசோதனை எடுக்கிறேன், நான் தொடர்ந்து போவேன், தொடர்ந்து போவேன், தொடர்ந்து போவேன், என்ன வந்தாலும் தொடர்ந்து போவேன், எது நடந்தாலும் நான் தொடர்ந்து போவேன், எந்த சூழ்நிலையிலும் நான் தொடர்ந்து போவேன். அப்படியே கண்களை மூடி நம்ம இந்த தற்பரிசோதனைக்காய் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, நான் தொடர்ந்து போவேன், நான் விட்டுற மாட்டேன் ஆண்டவரே, நான் தொடர்ந்து போவேன். என்ன வந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி எல்லாவற்றையும் ஜெயித்து தொடர்ந்து போகக்கூடிய ஒரு பலன் இப்பொழுது ஆண்டவரே இந்த ஜெபத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு உண்டாவதாக ராஜா. அடிக்கடி எங்க மனசுக்குள்ள அப்படி நீ தொடர்ந்து போக முடியுமா, இந்த ஊழியத்தை நிறைவேற்ற முடியுமா, நான் கடைசி வரைக்கும் நிப்பேனா அப்படின்ற சந்தேகத்துல யார் இந்த ஜெபத்துல இருக்கிறார்களோ அவர்கள் மனதுல இப்பொழுது நான் தொடர்ந்து ஓடுவேன் என்கிற ஒரு நம்பிக்கை உண்டாவதாக ராஜா, உண்டாவதாக. நான் இதை முடிக்க முடியுமா, இந்த ஓட்டத்தை முடிப்பேனா அப்படின்னு இருக்கிறவங்க மேல இப்பொழுது ஒரு நம்பிக்கை அவர்கள் மேல் உண்டாகிறதற்காய் ஸ்தோத்திரம். இது பெரிய அற்புதத்தை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் நேரடியாக செய்திக்கு நேராய் நாம் கடந்து போக போகிறோம். ஆண்டவர் கடந்த வாரத்திலிருந்து நம்மோடு கூட ஆண்டவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அநேக வார்த்தைகளால் ஆண்டவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அநேகருக்கு இந்த வார்த்தைகள் மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு உண்மையாகவே ஒரு நல்ல வார்த்தைகளினால ஆண்டவர் நம்ம பேசுவாராக. நம்ம முதலாவதாக வாசிக்கும்படியாக ஒரு வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எசேக்கியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எசேக்கியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் 6வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்கலாமா? மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கும் அஞ்ச வேண்டாம். நெரிஞ்சல்களுக்குள்ளும் முட்களுக்குள்ளும் நீ தங்கி இருந்தாலும், நீ தேள்களுக்குள்ளே வாசம் பண்ணினாலும், நீ அவர்கள் வார்த்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்திற்கு கலங்காமலும் இரு, அவர்கள் கலக வீட்டார். இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். 960 பக்கத்துல இருக்கிறது. மனுபுத்திரனே, நீ அவர்கள் வார்த்தைக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைக்கு அஞ்ச வேண்டாம். நெரிஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள் நீ தங்கி இருந்தாலும், நீ தேள்களுக்குள் வாசமாய் பண்ணினாலும், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்திற்கு கலங்காமலும் இரு, அவர்கள் கலக வீட்டார். ஆண்டவர் தேவனுடைய மனுஷனை பார்த்து, தேவனுடைய ஊழியனை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அவன் தன்னை சுற்றி இருக்கிற ராஜாக்களுக்கு, தனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற சில தலைவர்களுக்கு பயந்து போய் இருக்கும் போது அவர்கள் வார்த்தையினாலே அவனை பயப்படுத்துகிறார்கள். உன்னை கொன்றுவோம், உன்னை அழிச்சிருவோம், உன்னை நிர்மூலமாக்கிடுவோம், இல்லைன்னா உன்னை தூக்கி குழிக்குள்ள போட்டுருவோம், உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவோம், உன்னை 10 வருஷம் சிறையில எல்லாம் வச்சிருப்போம் அப்படின்னா அவர்களுடைய வார்த்தையினாலே இந்த தேவ மனுஷன் அவங்க மிரட்டிட்டே இருக்கிறாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே இவனுக்கு பயம் வருது. ஐயோ, இந்த வார்த்தையினால என்னை மிரட்டுறாங்களே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு நேராய் வருகிறது. மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டாம். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, மனுஷனுடைய வார்த்தைக்கு ஒரு நாளும் ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்க பயப்படக்கூடாது. அநேகருடைய வாழ்க்கையில இப்படிதான் போகுது. மனுஷங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா உடனே ரொம்ப பயப்படுறாங்க. ஒருவேளை ஒரு டாக்டர்கள் உங்க சரீரத்தை டெஸ்ட் பண்ணிட்டு ஒரு ரிசல்ட் அவர் சொல்லிட்டாருன்னு வைங்களேன், சொன்ன உடனேயே அந்த வார்த்தையை வச்சு நிறைய பேர் கலங்கி போகிறாங்க. ஐயோ, இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்களே, நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு கலங்குறாங்க. இல்ல ஏதாவது ரவுடிங்களா, இல்லைன்னா ஏதாவது அதிகாரிங்களா நம்மை பார்த்து வார்த்தைகளால சொல்லும் போது நிறைய பேர் வார்த்தைகளுக்கு பயப்படுகிறார்கள். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளை மனுஷனுடைய வார்த்தைக்கு நீ அஞ்சி போயிருக்கலாம், மனுஷனுடைய வார்த்தைக்கு நீ பயந்து போயிருக்கலாம். அவங்க என்ன சொன்ன மாதிரி செஞ்சிருவாங்களோ, அவங்க இப்படி பேசியிருக்காங்களே, அவங்க பேசினதை செய்யற ஆளாச்சே. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல தீர்க்க தரிசனமா சொல்றாரு, இல்லவே இல்லை, உங்களை குறித்து உங்கள் பிள்ளைகளை குறித்து அவர்கள் என்ன வார்த்தையினாலே மிரட்டினாலும், அவர்கள் என்ன சாபமான வார்த்தையை சொன்னாலும், அவர்கள் அந்த வார்த்தையினாலே உங்களை காயப்படுத்தினாலும், ஆண்டவருடைய பிள்ளைங்க அந்த வார்த்தைகளுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வார்த்தை நிக்காது, அந்த வார்த்தை ரொம்ப நாள் ஓடாது. அந்த வார்த்தையை முறியடிக்கிறதற்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு இருக்கிறது. அவர்தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, அந்த வார்த்தைக்கு நீ பயப்படாத. அந்த வார்த்தைக்கு பயந்து கொண்டிருக்கலாம். உனக்கு விரோதமாய் நான் செய்வன செய்வான் பாரு, உனக்கு விரோதமா நான் என்ன பண்றேன், உன்னை நான் இந்த இடத்தை விட்டு நான் துரத்த போறேன், நான் இந்த இடத்தை விட்டு உன்னை ஓட வைப்பேன் அப்படின்னு சொன்னாங்களா? இந்த வேலையை விட்டு உன்னை தூக்குவேன் அப்படின்னு மிரட்டுனாங்களா? பலவிதமான வார்த்தையை சொல்லி உன்னை நான் அடிப்பேன் என்னென்னமோ சொல்லி உங்களை பயமுறுத்த பார்க்கிறார்களா? ஆண்டவர் இன்னைக்கு தெளிவாய் உங்களோடு பேசுகிறார். இல்லவே இல்லை, ஒரு காலத்திலும் மனுஷனுடைய வார்த்தைக்கு ஆண்டவருடைய பிள்ளைங்க கலங்கவே கூடாது. ஏன்னா அவன் அந்த மனுஷன் ஒன்றும் கடவுள் கிடையாது வார்த்தையை சொல்றதற்கு. இல்ல அவர் சொல்ற வார்த்தையை நடக்கிறதற்கு அவன் கடவுள் கிடையாது. வேதம் சொல்லுது, அவருடைய வாயிலே அந்த வார்த்தை இருக்கும் போதே அதை குலைத்து போடுகிறதற்கு ஆண்டவர் வல்லவரா இருக்கிறார். அந்த வார்த்தை நிறைவேறாது, அந்த வார்த்தை நிறைவேறாது. யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, யோசேப்பினுடைய சகோதரர்களே யோசேப்பை பார்த்து சொன்னாங்க, வார்த்தையினால என்ன பேசுறாங்கன்னா, உன் சொப்பனம் எப்படி நிறைவேறுகிறது என்று நாங்க பார்க்கத்தானே போறோம். உன் சொப்பனம் எப்படி நிறைவேறுதுன்னு பார்க்கலாம், எப்படி நிறைவேறுறதுன்னு பார்க்கலாம். அந்த வார்த்தையை அவங்களிடத்துல சொன்னாங்க. ஆனா ஆண்டவர் மனுஷன் சொன்ன அத்தனை வார்த்தையும் குலைத்து போட்டு, தன் சகோதரர்கள் சொன்ன அத்தனை வார்த்தையும் குலைத்து போட்டு, நான் உன்னை சகோதரர்களுக்கு முன்பாக சாட்சியாய் நிறுத்துவேன் என்று சொன்ன கர்த்தர் அவருடைய வார்த்தையை நிலைப்படுத்தினாரா இல்லையா? இன்னைக்கு ஆண்டவர் ஒரு விசை கூட உங்களோட பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? நீ மனுஷனுடைய வார்த்தையை ரொம்ப பெருசா நினைச்சிட்டு இருக்கிற, மனுஷனுடைய வார்த்தையை பூதாகரமா நினைச்சிட்டு இருக்க. No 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 no, பயப்படவே வேண்டாம். அவங்க வார்த்தையை மறந்துருங்க. அவங்க கண்களுக்கு முன்னாடி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் அந்த வார்த்தையை குலைத்து போடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆமேன் சொல்லுங்க. என் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம் அது என்னுடைய இருதயத்தை ரொம்ப தொட்ட ஒரு சம்பவம். நான் அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த இரண்டாவது திருச்சபையில அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நல்ல ஊழியம் போய்கொண்டிருக்குது. அந்த ஊழியத்தில் அநேக ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். இதனால திடீரென்று ஒருத்தருக்கு பயங்கரமான ஒரு என் மேல ஒரு ஜலஸ், என் மேல ஒரு பொறாமை போல ஒன்று உருவாயிருச்சு. உருவான உடனே அவங்க பல விதத்துல முயற்சி எடுத்துக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். எனக்கு இது தெரியல, எப்படியாவது இவனுடைய பேரை நம்ம இந்த இடத்துல கெடுக்கணும் அப்படின்னு என்னென்னமோ அவங்க நிறைய பிளான் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா என்னமோ தெரியல, கர்த்தருடைய கிருபையினால அந்த பிளான் எதுவுமே நடக்கல. ஆண்டவர் கிருபையா என்னை தப்பு வச்சார். அப்புறம் கடைசியில ஒன்றும் நடக்காதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, 2-3 வீட்டில் போய் என்னை குறித்து ரொம்ப தவறாய் சொல்ல ஆரம்பிச்சாங்க. நம்ம ஏரியாவில் ஊழியம் செய்கிற அந்த பாஸ்டர் அவர் இன்னைக்கு கல்யாணம் பார்த்துட்டு இருக்காங்க, அவருக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் ஏற்கனவே திருமணமானவர், ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பொண்ணை ஊர்ல விட்டுட்டு திரும்ப இங்க கல்யாணம் பார்க்குறாரு, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லி, அதுவும் அவங்க போய் சொன்ன ஒரு நபர் யார் அப்படின்னா, அவங்க கையில ஒரு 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 மேட்ரு ஒன்று கிடைச்சிச்சுன்னு வைங்களேன், அதை உடனே ஒரே நாளைக்குள்ள எத்தனை பேருக்கு அவங்க ஸ்பிளிட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நபர்கிட்ட போய் சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டு அந்த பக்கத்துல போன உடனேயே இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, என்னிடத்துல ஃபோன் பண்ணாங்க. என்னிடத்துல ஃபோன் பண்ணி, பாஸ்டர் இந்த மாதிரி உங்களை குறித்து அவங்க சொல்லிட்டு போனாங்க, ஏற்கனவே உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சாமே, ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆகி அங்கே ஒரு குடும்பத்தை வச்சுட்டு இப்போ உங்களுக்கு திரும்பவும் கல்யாணம் பார்த்துட்டு இருக்கிறீங்களாமே அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே என் மனசுக்குள்ள ஒரு பெரிய கலக்கம் வருது. இது ஒரு பொல்லாத ஆள்கிட்ட சொல்லியிருக்காங்களே, அவங்களுக்கும் என்ன பிடிக்காதவங்களாச்சே, இப்போ போய் இந்த சாட்சி கேடான காரியத்தை எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், நான் ஒன்றும் இல்லாம போயிருவேனே, என் ஊழியம் உடஞ்சி போயிருமே, ஜனங்களெல்லாம் தப்பா நினைச்சிருவாங்களே, இப்படிப்பட்ட பயம் எனக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல போய், ஆண்டவரே நான் என்ன செய்யறதுன்னே தெரியல, இந்த காரியம் மட்டும் ஒருவேளை நிறைய பேருக்குள்ள ஸ்பிளிட் ஆயிடுச்சுன்னா இது பொய்யான காரியம்தான், ஆனா இந்த காரியத்தை யாராவது நம்புனாங்கன்னா நான் என்ன செய்வேன்னா ஆண்டவருடைய சமூகத்துல உபவாசத்தோடு ஜெபித்தேன். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க போய் இதே விஷயத்த ஃபர்ஸ்ட் ஒரு வீட்டில், அந்த வீட்டில் போய் சொல்ல போறாங்க. இந்த மாதிரி பாஸ்டரை குறித்து அவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொன்ன உடனே அந்த வீட்டில் ஒரு 2-3 பேர் இருந்துட்டு அவங்கள ரொம்ப சத்தம் போட்டு, இந்த மாதிரி யாராவது ஒருத்தரிடத்துல போய் நீங்க சொன்னீங்க உங்க வாயில புண்ணு வந்துரும், ஜாக்கிரதை. நல்ல தேவனுடைய ஊழியக்காரங்களுக்கு விரோதமா பேசுற யாருமே நல்லா இருந்ததில்லை. அதனால தயவு செய்து இந்த வார்த்தையை, இந்த காரியத்தை இதோட விட்டுருங்க அப்படின்னு அவங்கள மிரட்டி பேசுனதுனால அவங்க பயந்து போய் இதுக்கு மேல யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன்றத அந்த மலையை போல அப்படி நான் பிரச்சனைன்னு நினைச்சிட்டு இருந்ததை ஆண்டவரே துணை நின்று, ஆண்டவரே அதற்கு வேண்டிய ஆட்களை எழுப்பி அந்த மனுஷனுடைய வார்த்தையை, அதான் உனக்கு விரோதமாய் குற்றப்படுத்துகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று வாக்கு கொடுத்தார் இல்ல, இது ஊழியக்காரனுடைய சுதந்திரம்னு சொன்னார் இல்ல, அவங்க வாய்களெல்லாம் ஆண்டவர் அடைச்சு ஆண்டவர் என்னை கிருபையாய் காப்பாற்றி கொடுத்தார், கிருபையாய் காப்பாற்றினார். அப்பதான் ஆண்டவர் என் கூட பேசினாரு, எப்பா உன் பேர்ல தப்பான காரியத்தை எது சொன்னாலும் அது நிக்காது, அது ரொம்ப காலத்துக்கு ஓடாது, அது யாரும் அதை கேட்டு மாற போறதில்ல, நீ தைரியமா இருன்னு ஆண்டவர் என்னோடு பேசினார். இன்றைக்கும் இந்த உபவாச ஜெபத்துல இருக்கிற யாரையோ ஒருத்தரை குறித்து சந்தேகத்தினால் ஒருவேளை தப்பான செய்திகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உங்க பேரை கெடுப்பதற்காக யாரோ ஒருத்தர் வார்த்தையினாலே உங்களை மிரட்டி கொண்டே இருக்கலாம். அதனாலே நீங்கள் அந்த வார்த்தைகளுக்கு பயந்து போய் பணங்களை கொடுக்கலாம். அந்த வார்த்தைகளுக்கு பயந்து நீங்க உங்க வாழ்க்கையை கூட நீங்க கொடுக்கலாம். இல்ல இல்ல இல்ல, ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு கூட தான் பேசி கொண்டிருக்கிறார். பயப்பட வேண்டாம் தேவ பிள்ளையே, கலங்க வேண்டாம். அந்த வார்த்தை நிற்க போகிறது இல்லை, அந்த வார்த்தை நிறைவேற போகிறது இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை குறித்து நான் சொன்ன வார்த்தை தான் நிறைவேறும் என்று ஆவியானவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் சொல்லப்பட்ட அந்த தேவையற்ற வார்த்தை, அந்த பழி சொல்லுகிற அந்த வார்த்தை, குற்றம் சொல்லுகிற அந்த வார்த்தை, அது நிலைக்காது, நிலைக்காது. சோ நீங்க ரொம்ப தீர்மானம் எடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மனுஷனுடைய வார்த்தைக்கு மட்டும் ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு நாளும் பயப்படக்கூடாது, ஒரு நாளும் பயப்படக்கூடாது. நீ மனசுக்குள்ள அது வரவே கூடாது. நீ உடனே என்ன கேட்கணும் அப்படின்னா, சரி கர்த்தரா சொன்னாரு அப்படின்னு கேட்கணும். யாராவது ஒருத்தர் உங்களை பயமுறுத்துகிறது போல் ஏதாவது ஒன்று சொல்லும் போது உங்க இருதயத்திலிருந்து முதல்ல என்ன வார்த்தை வரணும் அப்படின்னா, அவங்க கடவுளா, அவங்க ஏசப்பாவா, ஆண்டவரே அந்த வார்த்தையை சொல்லிட்டாரா? இல்ல இல்ல, மனுஷன் தானே சொல்லியிருக்கிறாங்க, நாசியிலோ சுவாசமுள்ள மனுஷன் தானே சொல்லியிருக்கிறாங்க. அந்த வார்த்தையை மாற்றுவதற்கு கர்த்தருக்கு அதிகாரம் இருக்கான்னா நிச்சயமா சொல்றேன், ஆண்டவருக்கு அதிகாரம் இருக்கு, ஆண்டவருக்கு அதிகாரம் இருக்கு. ஆமேன் சொல்லுங்கள்.